ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு வில்லா தான் இன்றைக்கி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வில்லா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் மாவட்டம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அவிநாசி ரோடுன்னு வாங்க. அவிநாசி ரோட்டில் எஸ்ஓ பங்க்லேருந்து நேராக உள்ளே வந்தால் இந்த வில்லா வந்து உங்களுக்கு சேலுக்கு இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு த்ரீ பிஹெச்கே வில்லாங்க. மூணு பெட்ரூம், அஞ்சு சென்ட் இடம் இருக்குதுங்க. அஞ்சு சென்ட் இடத்துல வந்து மூணு பெட்ரூம், ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கொஞ்சம் கம்மினாங்க, அதுக்குள்ளே கட்டியிருக்காங்க. மூணு பெட்ரூமுங்க, மாடுலர் கிச்சனு, அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் வார்ட்ரோப்புங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டாய்லெட் அட்டாச்சு டாய்லெட்ஸு, இப்போ கார் பார்க்கிங் வந்து பெக்கு பேசியஸ் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வெளியே ரெண்டு கார் நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு பார்த்திங்கன்னு சொன்னால் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் செக்யூரிட்டியோடு இருக்கக்கூடிய ஒரு வில்லா தான் வந்து கேட்டட் கம்யூனிட்டி வில்லா தான் உங்களுக்கு இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்குங்க. இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது நம்ம BETHEL REAL EASTATE சேனலில் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனை, தோப்பு, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி இப்படி பல விதமான இதை வந்து உங்களுக்காக அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு எல்லா விதமான வீடு முதற்கொண்டு இடம் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவையான இது எல்லா விதமான இதுவும் நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு உடனே உடனே நம்ம கொடுக்குற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நீங்கள் இப்போ தொலாவிட்டு இருப்பீங்க, ஒரு லோ பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருப்பீங்க, ஒரு ஃபோர் பிஹெச்கே வில்லா வேணும், இல்லை ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வேணும், இல்லை ஒரு தோப்பு இல்லை அது மாதிரி வேணும், ஒரு குடோன் ஒன்று வேணும், அந்த மாதிரிலாம் தொலாவிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்த்துங்க. அப்போ தான் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த த்ரீ பிஹெச்கே வில்லா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு அம்சமான ஒரு அழகான வடிவமைக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு வில்லாங்க. ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பால்கனியில் நின்று பால்கனி இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீழே ஒரு நல்ல ஒரு பெரிய ஹாலுங்க, ஹால் ஸ்பேசியஸ் ஹாலு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வென்டிலேஷன், உங்களுக்கு வந்து சூரிய ஒளி உள்ளே வர்ற மாதிரி மேலேருந்து அப்படியே உங்களுக்கு நல்ல ஒரு வெளிச்சம் வர்ற மாதிரி நல்ல வீடுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா பெட்ரூம் எல்லாம் பார்த்திங்கன்னா மாடு நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸ் பெட்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் மூணு பெட்ரூம் நல்ல பெருசு பெருசாக இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமு, மாடுலர் கிச்சனு, இந்த மாதிரி சிம்னி இதெல்லாம் இணைக்கப்பட்ட ஒரு இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில். அப்படியே நீங்கள் இது உள்ளேயே எழுந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டியூப்ளெக்ஸ் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே உள்ளே இருந்து அப்படியே மே மாடிக்கு போனீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் பெரிய பெரிய ஸ்பேசியஸ் பெட்ரூம் ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் அட்டாச் டாய்லெட் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான வில்லாங்க. இந்த வில்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு அருமையான இடத்துல இருக்குது. பீளமேடு அப்படின்வாங்க.
அதாவது ராமகிருஷ்ணா ஆஸ்பத்திரிலேருந்தும் வரலாம், பீளமேட்லேருந்தும் உங்களுக்கு வந்து எஸ்ஓ பங்க்லேருந்தும் உள்ளே வந்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஹெச்டி ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்தும் உள்ளே வந்துக்கலாம். மூணுக்குமே நடுவில் தான் இந்த வில்லா இருக்குதுங்க. இந்த வில்லா வந்து பார்த்திங்கன்னா twenty four into seven gated கம்யூனிட்டிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செக்யூரிட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருப்பாங்க. காலையில் நீங்கள் வாக்கிங் போகிறதுக்கு வாக்கிங் வே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ரவுண்ட்ஸு நீங்கள் இங்கேருந்து போய் லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வர மாதிரி வாக்கிங் வே கொடுத்துருக்காங்க. உள்ள டெம்பிள் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வில்லாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தனித்தனி ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல அருமையான ஒரு வில்லாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மாடியில் நல்ல காற்று வரக்கூடிய ஸ்பேசஸ்ங்க. மொட்டை மாடி பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வாஷிங் ஏரியாவும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நல்ல ஒரு அருமையான இடத்த தான் இன்றைக்கி உங்களுக்கு நம்ம BETHEL REAL ESTATEல் அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கிங்க. இன்றைக்கி வந்து இந்த வில்லாவோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடியே அறுபது லட்ச ரூபாய்ங்க. இன்னும் கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு தேவையாக இருந்தாலும் நல்ல ஒரு, அதாவது கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய ஒரு மையப்பகுதி பீளமேடுங்க. அவிநாசி ரோட்டுக்கு நியர்பை இந்த வில்லா அமைஞ்சிருக்கனால ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, பேங்க்ஸு, மற்ற எல்லாமே ஹாஸ்பிட்டல்ஸு எல்லாமே நியர்பை இருக்கனால ஒரு அருமையான வில்லாவை தான் இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். நல்ல ஒரு த்ரீ பிஹெச்கே வில்லாங்க. இந்த வில்லா வந்து யாருக்கு தேவைனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம BETHEL REAL ESTATEல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் மாவட்டம் பீளமேடு, அதே பீளமேட்லேருந்து உங்களுக்கு எஸ்ஓ பங்க்குன்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து வந்துக்கலாம். ஹரிபவனம் ஹோட்டல்லேருந்தும் உள்ளே வந்துக்கலாங்க. பாரதி காலனி வழியில் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அந்த வில்லாவுக்கு வந்துக்கலாம். அதேமாதிரி ராமகிருஷ்ணா ஹாஸ்டல்லேருந்து நேராக உள்ளே வந்தீங்கன்னாலும் வந்துக்கலாம். அந்த மாதிரி அவிநாசி ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. இங்கேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சத்தி ரோடு கனெக்டிவிட்டி இருக்குங்க. இப்படி எல்லாமே பக்கம் பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். நல்ல அருமையான வில்லாங்க. ஃப்ரண்டேஜில் நல்லா உங்களுக்கு வந்து உட்காந்து நல்லா இது பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெரிய பெரிய பிக் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான வில்லாவை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம்.